உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாதி மதம் கடந்து தமிழர் தேசிய ஒரு விழா என்றால் அது நம்முடைய புத்தாண்டு பொங்கல் விழா. உலகத்திற்கு எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்கிற வேளாண் பெருங்குடி போற்றுகிற ஒரு நன்னாள் விழா. தமிழர்கள் இயற்கைக்கும் உழவுக்கும் சொந்தக்காரர்கள். காரணம், இந்த உலகத்தில் பண்பாடு, கலாச்சாரம், இயற்கை, வேளாண்மை என்று எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் என்றால் அது தமிழர்கள்தான். அந்த பெருமைக்குரிய இனத்தின் சொந்தக்காரர்கள் தமிழர்கள் நாம். உலக தமிழர்களில் முதன்மையான ஒரு விழா என்றால் நம்முடைய தை புத்தாண்டு பொங்கல் விழா. நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை அல்ல தமிழ் புத்தாண்டு, தை முதலே தமிழுடைய புத்தாண்டு என்று நம்முடைய பெரும்பாவலர் பாரதிதாசன் சொல்வது போல, பாவேந்தர்தாசன் சொல்வது போல, தமிழனுடைய புத்தாண்டு தை ஒன்று தான். ஆண்டு முழுவதும் உழைத்து ஓடாய் தேய்ந்து விதை விதைத்து அதை அறுவடை செய்து இந்த உழவுக்கு உற்றுதுணையாக இருக்கிற இயற்கைக்கும் இறைவனுக்கும், குறிப்பாக வேளாண்க்கு துணை நிற்கிற நம்முடைய கால்நடை மாடுகளுக்கும் நன்றி செலுத்துகிற ஒரு புனிதமிக்க நாள் பொங்கல் விழா என்றால் சிறு வயசில் மிக கொண்டாட்டமாக இருப்போம். ஒரு வார காலம் அந்த பொங்கல் விழாவுக்கு தயாராகுவது, மாவிலை உடைப்பது, அதாவது வெள்ளைப்பூ என்ற அந்த பூவெளம்பூ என்று சொல்வார்கள், ஆவாரம்பூ பிரண்டை என்று சிறுக சிறுக பெருந்திரளாக சேர்க்கக்கூடிய அந்த சிறு வயது பருவம் மறக்க முடியாத ஒரு உகந்த நாள் இந்த பொங்கல் விழா. கடல் கடந்து நாம் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் மறக்க முடியாத ஒரு தருணம் இந்த தமிழ் தேசிய பண்டிகை பொங்கல் விழா. குடும்பமாக கொண்டாடுகிற ஒரு விழா. பொங்கலிட்டு மாலை நேரங்களில் எல்லோரும் பாட்டு பாடி இசைத்து பொங்கலோ பொங்கல் என்று குடும்பத்தோடு படையலிடுகிற அந்த மகத்தான நினைவுகள் தற்போதும் நினைவில் இருக்கிறது. உலகம் முழுவதும் இந்த மாபெரும் தமிழர் தேசிய பண்டிகையான பொங்கல் விழாவை கொண்டாடுகிற அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் எனது சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாக, N T K Senthil வலையொலியின் சார்பாகவும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் நான் ஏற்று பயணிக்கின்ற நாம் தமிழர் கட்சி செந்தமிழர் பாசறை குவைத் மண்டலம் சார்பாகவும் என உளமாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று தாய்நாட்டில் உலகம் முழுவதும் இன்று பெரும்பொங்கல், நாளை மாட்டுப் பொங்கல், நாளை காணும் பொங்கல் என்று தொடர்ந்து பொங்கலுக்கு ஒரு முதன்மையான மகிழ்ச்சியான கொண்டாட்ட தினங்கள். தமிழுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு இன்று அவனியாபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை பாலமேடு என்று உலக பிரசித்தி பெற்ற வீர விளையாட்டான தமிழர்களுடைய அடையாளமாக இருப்பது ஜல்லிக்கட்டு. அதை பெருமைக்குரிய நம்முடைய அடையாளம். அத்தனை மகத்துவம் தனித்துவம் மிக்க தமிழர்களுக்கு பேராற்றலாக இருப்பது தமிழர் பண்பாட்டு விழா, இந்த பொங்கல் விழா தான். அத்தனை வரலாறும் தொன்மையும் இலக்கணமும் சங்க இலக்கினையும் என்று எல்லாவற்றையும் பின்னி பிணைந்திருக்கிற பேர் இனத்தின் தமிழர்கள் சொந்தக்காரர்கள் நாம். பெருமையோடும் திமிரோடும் நாங்கள் தமிழர்கள் என்பது சொல்வதில் பெருமை. எந்த விழாக்கும் இல்லாத பெரும் சிறப்பு தமிழர்களுக்குத்தான் இருக்கிறது. தமிழ் விழா பொங்கலுக்குத்தான் இருக்கிறது. காரணம், உலகத்தில் உணவு உண்ணுகிற அனைவரும் இந்த வேளாண் பெருங்குடியை போற்றவும் இயற்கை இறைவனை நன்றி செலுத்தவும் நாம் இந்த விழாவை கூடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அன்பு சொந்தங்களே, இந்த நாள் உலக தமிழர்கள் அல்ல, ஒட்டுமொத்த மக்களும் நமக்கு குறிப்பாக வேளாண்மை செய்கிற விவசாயிகளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அத்தனை வேர்வையை இரத்தமாக சிந்தி உழைத்து ஓடாய் தேய்ந்து அறுவடை செய்து கம்டி என்று வியாபார இடத்திலே விற்று விற்று கையேந்து நிற்கிற பெரும் அவல நிலை இன்னமும் எண்ணற்ற விவசாயிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மையிலே வேளாண்மை கைவிட்ட ஒரு இனம் வாழாது, வளராது. வேளாண்மையை வளர்க்காமல் ஒரு நாடு என்றால் அது அந்த நாடு உணவு பஞ்சத்தை நிச்சயமாக சந்திக்கும். இதை பேச காரணம், எல்லாவித இனத்தைப் போல தமிழர்கள் நாம் முதன்மையானவர்கள். காரணம், வேளாண்மை செய்கிற ஒரு இனம். முதன் முதல் வேளாண்மையை செய்த தொழில் தமிழர்கள்தான். இந்த உலகத்தில் மருத்துவம் இல்லாமல், ஆடம்பர வாழ்க்கை இல்லாமல், எந்தவித பொருளாதாரம் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் நாம் வாழக்கூடிய, உயிர் வாழக்கூடிய முக்கியமான ஒன்று உணவு இல்லாமல் வாழ முடியாது. ஏதோ ஒரு நாள் மருத்துவரை தேடலாம், இன்ஜினியரை தேடலாம், பொறியாளரை தேடலாம். ஏதோ ஒரு தேவைக்கு ஏதோ ஒரு நேரத்தில் ஒவ்வொரு நாம் தேடுவோம். ஆனால் வாழ்நாளில் மூன்று வேளையும் நாம் தேடுகிற ஒரு மகத்தான இறைவன் என்றால் அது வேளாண்மை செய்கிற விவசாயித்தான். நாம் உண்ணுகிற உணவு. அது நன்றியோடு நன்றி கடன் செலுத்தி இந்த உலகம் முழுவதும் இன்றைய தமிழர் திருநாள் தை புத்தாண்டு பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது சார்பாக, செந்தமிழர் பாசறை குவைத்து மண்டலம் சார்பாக பேரன்பும் பெரும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளரை நமது தமிழ் தேச அரசியல் சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.